திருச்செந்தூர் கடற்கரையில் நேற்று கடல் சீற்றம் காரணமாக திடீரென்று எழுந்த ராட்சத அலையில் சிக்கி பத்து பக்தர்கள் காயமடைந்தனர். வார விடுமுறை மற்றும் சுபமுகூர்த்த தினமான நேற்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இதனால் கோவில் வளாகம் கடற்கரையில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த நிலையில் மதியம் கடலில் பக்தர்கள் புனித நீராடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று கடலில் சீற்றம் ஏற்பட்டது. இதனால் சுமார் எட்டு அடி உயரம் வரையிலும் எழும்பிய ராட்சத அலைகள் கரையில் வேகமாக மோதி சென்றன. அப்போது கடலில் புனித நீராடிய சில பக்தர்கள் நிலைதடுமாறி கீழே விழுந்தனர். அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததால் காயமடைந்தனர். இதில் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த ஆறுமுகம் வயது அறுபத்து நான்கு, கரூரைச் சேர்ந்த தங்கம் வயது ஐம்பத்தி நான்கு, கோவையைச் சேர்ந்த கண்ணம்மா வயது எழுபது, விருதுநகரைச் சேர்ந்த பாக்கியலட்சுமி வயது நாற்பது, தூத்துக்குடியைச் சேர்ந்த முத்துமாரி வயது இருபத்தி இரண்டு உள்ளிட்ட பத்து பக்தர்கள் காயமடைந்தனர். இதில் சில பக்தர்களுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனே அவர்களை சக பக்தர்கள் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். கோவில் கடல் பாதுகாப்பு குழுவினர், போலீசார் விரைந்து சென்று காயமடைந்த பக்தர்களை ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றி கோவில் வளாகத்தில் உள்ள முதலுதவி மையத்துக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்களை திருச்செந்தூர் அரசு மற்றும் தனியார் ஆஸ்பத்திரிகளில் அனுமதித்து சிகிச்சை அளித்தனர்.